ஐயா, நான் போரூர் ஐயா கொண்டு பேசிக்கிறேன். நான் ராஜ் வேட்டி இதை தான் நான் பழைய வழி சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கிறாங்க. ஏன்னா முன்ன வந்து வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறேன். இப்போ ஜூன் மாதம் ஜூன் பதினஞ்சு பத்து தேதிக்கு மேலே செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு ஒரு பத்து மணிக்கு வந்துடணும். லாங்கில் இருந்து வாரவங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஏன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் வருவாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறதுனால ஏன்னா கூட்டம் வராது. ஒருத்தர் ரெண்டு பேர் வருவாங்க, நான் பார்த்து வந்துட்டுருவேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமைனா தூரத்தில் இருக்கணும், ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கிட்டுருவேன். அதேமாதிரி வர்ற மக்களுக்கு கை வலி, கால் வலி, இந்த பேய் பிசாசு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஐயா கேட்டு நான் பண்ணி கொடுக்குறேன். ஆனால் இதேமாதிரி பாதி வலி குறைஞ்சிரும், பாதி வலி இருக்கும். ஆனால் நீங்கள் வீட்டில் போட்டு இந்த மாதிரி எண்ணெய் போட்டு உருவினீங்கன்னா வலி குறைஞ்சிரும். இல்லைன்னா வலி குறையணும் மக்கள்கிட்ட சொல்லி தான் அனுப்புகிறேன். அவங்களே இப்போ எந்தெந்த ஊர் வந்தாலும் சொல்லி மக்களே பேட்டி தராங்க. ஏன்னா ஆட்டி காசு கேட்கறது இல்லை. உங்களால் முடிஞ்சு தர்மத்துக்கு கொடுங்கம்மான்னு கேட்டு தான் வாங்குறேன். ஒரு ஆட்டெல்லாம் ஒரு ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணாங்கன்னா எனக்கு நூ ஐநூறு நூறுரூவாவே ஐநூறுரூவா கொடுத்து போனாங்க. நான் காசுக்கு ஆசைப்படுறது இல்லை. ஏன்னா மக்கள் மக்களுக்காக நான் சேவைக்காக நான் பண்ணுறேன். மக்கள் ஒரு மக்கள் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, எனக்கு ஒருத்தர் ஒருத்தர் கேட்டு வாங்கி வாங்கி அன்னதானம் போகணும். மக்களுக்கு வர்ற மக்களுக்கு வரும்போது அழுதுகிட்டே வருவாங்க. அவங்கள வகர வகை வகத்தை நெப்பிட்டு போகும்போது வைத்தியம் பார்த்து சிரிக்க வச்சு அனுப்புகிற வேலை என் வேலையா. அதே மாதிரி செவ்வாய், வியாழன், வெள்ளி பத்து மணிக்கு வந்துருங்க. அப்புறம் நீங்கள் ஆளுங்க வரலன்னா வெளியில் போயிருவீங்க. அதுக்கு ஒரு தப்பாக வந்து போயிட்டு சொல்லி யாரையும் தப்பாக நினைக்காதீங்க. லாங்கிலிருந்து வரவங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வாங்க. அட்ரஸ் தெரியலையா போரூர் ஐயா கோயில் கூகுளில் போடுங்க. என் தெரு பேர் அட்ரஸ் எல்லாமே வரும். ஃபோன் நம்பரும் இருக்குது. ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் பார்த்து சொல்கிறோம் ஐயா. ஐயா உண்டியா.
நாமளா இஷ்டப்பட்டு கொடுத்தா ஐயா வாங்கிக்கிறாரு. நாம ஐயா வந்து வ- விருப்பத்தை கேட்கறது இல்லை. ஆ சார், எனக்கும் ஒரு முப்பது லட்சம் செலவு பண்ணியிருப்பாங்க. ஒரு முப்பது வருஷமா எனக்கு ஒரு முப்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணிப்பாரு. சம்பாரிச்சு சம்பாரிச்சு எனக்கு தான் செலவு பண்ணாரு. இப்ப நல்லா இருக்கு.
ஐயா அவர் வந்து திருவாயூர்லேருந்து வந்திருக்காரு. ஆனால் வந்து யூடியூப் சேனல் ராஜ் வெட்டி சொல்லி பார்த்தா வந்திருக்காரு. ஆனால் அவரே நீங்கள் கேட்டு என்ன பிரச்சனை அவரே சொல்லுவார், அவரே கேட்டு
என் பேர் ஸ்ரீதர். என் பேர் ஸ்ரீதர். நான் திருவாரூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு ஒன்றரை வருஷமாக இந்த ஸ்ட்ரோக் ப்ராப்ளமாக இருக்குது. ஐயா பார்க்க வந்தேன், பரவாயில்ல.
ஆமாம் போட்டுமா. ஐயா கோயம்பேடு வந்திருக்காங்க. இவங்களுக்கு சிக்கு வச்சு வீல் சேர் தான் வர்றாங்க. இப்போ அவங்க இப்போ வீல் சேரில் விட்டாச்சு. இப்போ தனியாகவே நடக்கிறாங்க. அவங்களே சொல்லுவாங்க, கேட்டுக்கு.
இவங்களுக்கு சுகர்னாலே ஸ்ட்ரோக் வந்துச்சு. ஸோ ஒரு ஒன் இயராக நம்ம நிறைய ஃபிசியோலாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ யூடியூப் பார்த்து தான் இங்கே வந்தோம். அண்ட் இங்கே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. ஸோ இதே கண்டினியூ பண்ணால் இன்னும் நல்லா வரும்னு நான் நம்புகிறோம். Thank you.
ஒரு வருஷமா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஸ்ட்ரோக் வந்து. இப்போ இந்த ஐயா கிட்ட வந்தேன். அவர் எனக்கு கை வச்சு கொஞ்சம் பரவாயில்ல, நான் ஸ்டிக் இல்லாமல் நடக்கிறேன். இதுக்கு ஐயாவுடைய சக்தி தான் காரணம்.
அந்த அம்மா வந்து ஆவடியிலேருந்து வந்துருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷம் வலியும். இவங்க இருபது வருஷம் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணல, சில சில வைத்தியமெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எனக்கு தெரியாது, அவங்களே சொல்லுவாங்க, அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
நான் என் பேர் மோகன சுந்தரி. நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். நான் எனக்கு இருபத்தஞ்சு வருஷமா இந்த மூட்டு வலி இருக்கு. ஆரம்பத்தில் எல்லாமே நல்லா ஆன மாதிரி தான் இருந்தது, நல்லா ஆயிட்டேன். ஆனால் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு எங்கே போனாலும் எனக்கு சரியா வரல ட்ரீட்மெண்ட். நல்லா வரல, காலும் பெண்ட் ஆயிடுச்சு, நடக்கவே முடியல. அப்புறம் இப்போதான் போன வாரம் தான் யூடியூப்ல இந்த ஐயா பத்தி கேள்விப்பட்டுட்டு சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்தேன். இப்போ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல வலி. இப்போ கொஞ்சம் காலெல்லாம் உருவி விட்டாரு எண்ணெய் போட்டு. இப்போ கொஞ்சம் வலி பரவாயில்ல.
ஏன் அழுகுற? அத்தோ ஏன் அழுகுற? நான் சொன்னதை பண்ண நடக்க வைக்கிறேன், என் பொறுப்பு. ஏன் அழுகக்கூடாது? ஓ பாருங்க, பாருங்க, அழுகக்கூடாது. தைரியம் வெல்ல முடியாது. நீ நீ பண்ற அந்த மாதிரி என்ன பண்ண? வீட்டுல கான்சல் பண்ணு, கான்சல் பண்ணு. ஒரு நாளைக்கு நாலு பேர் பண்ணுங்க, நடக்குன்னா அப்படி நாலு பேர் பண்ணுங்க. பண்ண போனா ஒரு சீக்கிரம் வீட்டுல வருமா? நீ சீக்கிரத்துக்கு வெளியே போட்டுமா? சிக்கனத்துக்கு ஆ சீக்கிரத்துக்கு வெளியே போட்டு நீங்க நடக்க நீங்க எப்படி முடியாது? நடக்க முடியுதா? ஆ போதுமா? நீ ஏதாவது ஒன்று போறடி அப்புறம் அப்புறம் அதுக்கு இந்த அம்மாவுக்கு எத்தனை வருஷம் வழி எனக்கு ஆகும் இல்லை, அவங்களே சொல்லுவாங்க. மடிப்பாக்க இருந்து வராங்க. இப்போ வழியை காட்டி நீங்களே தெரிஞ்சுக்க. நான் எந்த மக்களுக்கு நான் சொல்றது இல்லை, எல்லாம் எங்கெங்கேருந்து வாரீங்க, என்னென்ன வழிமா அப்படின்னு அவங்களே சொல்ல சொல்லிக்கிறேன். அவங்களே சொல்லிக் கொடுப்பாங்க, பேசி கொடுப்பாங்க.
மூணு வருஷமாக இருக்குது மூட்டு வலி. எல்லா எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வரேன். மருந்து சாப்பிட்றேன், எண்ணெய் தேய்க்கிறேன், எதுலேயுமே குணம் குணமாகலை. இந்த டிவியில் ஃபோனில் பார்த்துட்டு இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறேன். இன்னைக்கு உருகிட்டு போகிறேன். நல்லா ஆச்சுனாக்கா ஐயா ஐயாவுக்கு நன்றி சொல்லுவேன்.
இந்த அம்மா காஞ்சிபுரத்துலேருந்து வந்துருக்காங்க. ஆனால் ஊட்டி சேனலில் பார்த்து ராஜ் ஊட்டியில் பார்த்துருக்காங்க. அந்த அம்மாவுக்கு எத்தனை வருஷம் வழின்னு அவங்களே நீங்களே கேட்டு
என் பேர் அருள்மொழி. நாலஞ்சு வருஷமாகவே எனக்கு வலி இருக்கு, உடம்பு வலி, கால் வலி, பரவாயில்ல.
ஐயா ஒரு ஐயா வந்து மடிப்பக்கத்துலேருந்து வராரு. ஐயா இவருக்கு வந்து மடிப்பக்கத்துல வந்து அஞ்சு வருஷம் வலினாங்க. டாக்டர் என்ன சொன்னாங்க, யார் என்ன சொன்னாலும் தெரியாது எனக்கு, நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்க, அவரே சொல்லுவார்.
நான் ரொம்ப நாளாக இடுப்பு வலி, கழுத்து வலின்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். காலம் ஒரே இந்த ஃபேன் காற்று படுத்தா காலை ஒரே குளிர் ஜன்னி போல் பிடிக்கும். ஆனால் அந்த இந்த பேப்பரில் இது பார்த்து இவங்களை வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து சந்தித்தேன். இப்போ வந்து பண்ண பரவாயில்ல, நல்லா இருக்க, நல்லா சாப்பாடு போட்டு எல்லாம் கவனிச்சு அனுப்பிச்சாரு.
எனக்கு ஒரு அஞ்சு வருஷமா இந்த வலி இருந்தது. இப்போ ஒரு மூணு வருஷமா ரொம்ப ஓவரா இருந்தது. இங்க வந்த பிறகு ஓரளவு பரவாயில்ல. ரொம்ப உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, ஓரளவுக்கு நல்லா இருக்கு, பரவாயில்ல.